தமிழகத்தின் விடிவெள்ளி தமிழர்களுக்கு எங்கெல்லாம் இந்த பாதிப்புனாலும் தன்னோட அத்தனை வேலை வந்து நிற்கிற முன்னாடி நின்று தமிழருக்கு உதவி செய்கிற அவரை எப்படி கடவுள்னு சொல்கிறதா அப்பான்னு சொல்கிறதா அண்ணான்னு சொல்கிறதா எனக்கு தெரியல திருமாவளவன் அவர்களை அத்தனை பேரும் கை தடுக்க அத்தனை பேரும் ஒரு கை திட்டம் கூட இல்லாமல் இருக்கக்கூடாது ஏன்னா இந்த மாதிரி ஒரு மனிதர் இருக்கிறனால தமிழர்கள் நிம்மதியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் எனக்கெல்லாம் இடையில ஒரு பத்து வருஷம் முன்னாடி தமிழ் பிரச்சனை தமிழன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது அவர் துணிஞ்சு நின்று எனக்காக போராடி இன்னைக்கு கில்ட காப்பாத்துறது இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழங்கையில் இருக்க காரணம் அந்த மா மனிதர் தான் அந்த மாதிரி மனிதன் கூட நின்று பேசுகிறக்கே எனக்கு பெருமையாக இருக்கு சந்தோஷமா இருக்கு அவரை நீண்ட ஆயளாக இருக்கணும் எனக்கு ரொம்ப ஆசை ஒன்று இருக்கு அந்த இடத்துல சொல்ல முடியல அவர்கிட்ட தான் சொன்னேன் அந்த ஆசை நிறைவேறணும் நான் இரவேண்ட வேண்டிக்கிறேன் அதே மாதிரி வேல்முருகன் அண்ணன் அவர்கள் அவர்களுக்கும் வந்து ஏன்னா தமிழர் அப்படின்னா எனக்கு இந்த இலங்கை இந்த இரவு பறவை பாட்டு படத்துக்காக அவங்களை கூப்பிட்டுறது சரியான ஒரு ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்திருக்காங்க மிக மிக அற்புதமான ஒரு ரெண்டு பேர் தேர்ந்தெடுத்திருக்காங்க நான் கூட இப்போ கோவாவில் இருக்கணும் ஆனால் அங்கே வந்தது காரணமே இந்த ரெண்டு சிங்கங்கள் இருந்திருக்கு இந்த சிங்கம் கூட நாங்கள் நிற்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு இலங்கை தமிழர்களுக்காக எப்போ எப்போ அது பிரச்சனை வந்து அத்தனை நேரம் போராடி திருமாவள அண்ணன் அவர்கள் அது வந்து எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும் அவன் ஜெயிச்சவன் தோத்தமான எல்லாம் நமக்கு தெரியாது ஆனா ஜெயிப்போம் தமிழர்கள் ஜெயிச்சே தீர்வோம் எந்த கட்டத்திலையும் எங்கேயும் நம்ம தமிழை தோக்க மாட்டோம் வந்தாலே வாழ வைக்கிறதுக்காக நம்ம வந்து பெட்ரூம் ஓட்டு வெளியே வந்து படுத்துட்டோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அது இல்லாம வந்தது யாரா இருந்தாலும் வெளியே வச்சுட்டு நம்ம உள்ள இருக்கணும் உள்ள இருந்து நம்ம நம்மளை நம்ம காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம் இலங்கையில வந்து பாத்தீங்கன்னாக்க முதல்ல தமிழர்கள் தான் இருந்தாங்க அப்புறம் வடநாட்டில் இருந்து வந்து உட்காந்துச்சு அவங்க எல்லாம் வெரைட்டிச்சு அவங்க உட்காந்துக்கிட்டாங்க இவங்க எல்லாம் அகதியாக ஆகிட்டாங்க எத்தனை பேர் செத்தாங்க எத்தனை சகோதரிகள் என்ன மாதிரி கொலை பண்ணாங்க அதெல்லாம் நம்ம பார்த்தோம் கண் கலங்கணும் நானே இலங்கைக்கெலாம் போயிருக்கும் போது நான் பார்த்தேன் அந்தந்த இடத்துல என்னென்ன நடந்துச்சுன்னு பார்க்கும்போது ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு வாழ்கிறதா சாகிறதான்னு தெரியல எல்லோரும் ஒரு நாள் சாவோம் ஆனால் தமிழனுக்காக குறை கொடுத்து சாகிறோம் இல்லையா அதுதான் பெருசு உலகத்திலே மூத்த மொழி நம் தாய்மொழி தமிழ்மொழி அந்த தமிழனா நான் பிறக்கிறக்கே புண்ணியம் அதுவும் திருமாவளவன் அண்ணன் மாதிரி கூட இருக்கிற இதுக்கு எனக்குலாம் ரொம்ப பெரிய பாக்கியம் நான் ரொம்ப பெரிய பாக்கமா நினைக்கிறேன் எனக்கு கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் அண்ணன் அவர்கள் பழக்கம் நாற்பது வருஷம் பழக்கம் என் மேலே அவ்வளோ அன்பு வச்சிருக்காரு அதனால நான் வந்து அவர் அண்ணனையும் சொல்ல முடியாது ஏன்னா என்னோட சின்னவர் அப்பானே சொல்ல முடியாது என்னோட சின்னவர் தெய்வம் அப்படின்னு சொல்லலாம் அந்த தெய்வம் தான் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் அதுல எந்த மாற்றுக்கருத்தம் எனக்கு கிடையாது எல்லா பருத்தும் எனக்கு தெய்வம் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் தான் அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது எப்பவும் நான் எப்பவுமே சொல்லுவேன் இந்த இடத்துல நான் ஒன்று சொன்னு நினைக்கிறேன் எனக்கு வந்து ஒரு போன மாதம் இருபத்தஞ்சாம் தேதி டி நகர் டிசி ஏசி இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டாங்க கூப்பிட்டு ஒரு லெட்டர் ஒன்று காமிச்சாங்க என் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு உயிருக்கு ஆபத்துன்னு சொல்றது யாரு போலீஸ் பாதுகாக்க வேண்டியது யாரு போலீஸ் ஆனா நான் சாப்பிடறேன்னு பயப்படல அவங்க சொன்னாங்க இது மாதிரி நீங்கள் வெளியே வராதிங்க அப்படின்னு சொன்னாங்க நான் சொன்னேன் வண்டியில் ஆயுதம் வச்சுருப்பேன் சார் வெட்டு ஏமாந்தாலும் அப்படின்னு சொன்னேன் ஏன்னா நான் தமிழன் தூத்துக்குடி தமிழன் வெட்டுவேன் இருந்தாலும் வெட்டுவேன் பயப்பட மாட்டேன் சொல்லுவாங்க சொன்னாங்க இல்லை இல்லை நீ வெளியே வராதிங்க அப்படின்னு சொன்னாங்க ஏன் நான் இந்த இடத்துல சொல்கிறேன்னா அத்தனை பேர் பேரையும் என் டைரியில் எழுதி வச்சுருக்கேன் யார் யார் எனக்கு எதிர்ப்பு பண்ணுறாங்களோ யார் யார் என்னை கொலை பண்ணி முயற்சி பண்ணாங்களோ அத்தனை பேர் பேரை எழுதி வச்சிருக்கேன் ஒரு வேளை ஒரு வேளை எனக்கு எதுனா ஆச்சுனாக்கா இன்னைக்கு வந்து வெளியூருக்கு ஷூட்டிங் போகிறதுக்கு கேன்சல் பண்ணிட்டு வந்த காரணம் எங்கள் அண்ணன் முன்னாடி திருமாவன் அண்ணன் முன்னாடி நான் சொல்லணும் ஒரு வேளை ஆம்சாங்க மாதிரி ஆயிடுச்சுன்னா போட்டு தள்ளிட்டாங்கண்ணா அவ்வளோ ஈஸியாக போட்ட முடியாது இருந்தாலும் போட்டுட்டாங்கண்ணா எல்லாம் அண்ணே திரும்ப டைரியில் எழுதி வச்சுருக்கேன் உங்களுக்காகவே ஒன்று பார்சல் பண்ணி வச்சுருக்கேன் எனக்கு ஒரு ஆபத்துனா நீங்கள் தான் பின்னாடி நீங்கள் பார்க்கணும் இந்த இடத்துல நான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன் ஏன்னா எனக்கு வேறு யாரும் இல்லை நீங்கள் தான் எல்லோரும் நீங்கள் தான் என்னை வந்து சும்மா தொட்டுட்டுலாம் போயிட முடியாது அப்படி தொட்டால் அதுக்காக வேறைய பெரிய விலை கொடுக்கணும் ஒருத்தன் கூட வீட்டில் குடும்பத்தோடு வாழ மாட்டான் அது பெரிய இது இருக்கணும் இப்போ வந்து இந்த படத்தை பற்றி பேசுகிறேன் ஏன்னா உங்க உணர்ச்சி பேசப்பட்டேன் நினைக்கிறேன் இந்த படம் வந்து டைரக்டருக்கு முதல்ல கை தட்டுங்க ஏன்னா ஒரு அற்புதமான படம் பண்ணியிருக்காரு அதே மாதிரி இந்த இலங்கை தமிழர்களை பற்றி சொல்லணும்னு ஒரு நினைச்சாங்கல்ல அதுக்கே ஒரு ஆன்சர் ஒரு பெரிய வாழ்த்துக்கள் ஏன்னா யாருக்குமே அது வரல பணம் இருக்கிறவங்களாம் பீரோ கொண்டு அடிக்கிட்டே இருக்காங்க இல்ல அந்த கடவுள் எடுக்கிறாங்களா தெரியல ஆனா படம் இல்லாதவங்க தமிழர்களை வாழ்த்தணும் தமிழர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற இந்த வேதாஜி பாண்டியன் அவர்களும் அந்த தயாரிப்பாளர் அவர்களும் இந்த கேமராமேன் சார் அவர்களும் இல்லை இசையமைத்த இசையமைப்பாளர்களும் எடிட்டர்களும் இதில் தொழில் செய்த அத்தனை தொழில்நுட்ப தலைவர்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி ஏன்னா திருமணம் ரெண்டு மணிக்கு வேற ஒரு ஃபங்க்ஷன் இருக்கணும் மூணு மணிக்கு ஒரு பங்கன்ல இருக்கணும் அவரை பேச அவர் கடலூர் போனோம் அவர் நாலு மணிக்கு கடலூர்ல இருக்கணும் அதான் உங்களுக்கு ஒரு ஹெலிகாப்டர் வாங்கிக்கோங்க அப்படின்னு கேட்டேன் ஹெலிகாப்டர் சரணி போயிடலாம்னு சொன்னேன் அதனால சொன்னேன் அதனால அர்ஜெண்டா பேசினால இந்த பேச்சைத்துடன் நான் நிறைவு செஞ்சுட்டு எப்பவும் சொல்ற மாதிரி உலகத்திலேயே இந்தியா தான் மிகப்பெரிய நாடு புண்ணியமான நாடு அதை விட பெருசு தாய் நம் தாய் அம்மா அம்மானி ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு எத்தனை வாட்டி அவங்க அம்மானி கத்துறாங்களோ அதை நம்ம புள்ள பிறந்த ஒரு அம்மா அம்மானு நம்ம சொல்றது இல்லை ஏன்னா அம்மாவை சொல்றான் பணத்துக்காக அது இல்லாம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்ன மாதிரி தாயை மதிங்க தாயை மதிச்சோ மட்டும்தான் நிமிர்ந்து வாழ முடியும் அந்த தந்தையும் தாயும் தந்தையை பற்றி ஒரு பாட்டு எழுதினாங்க ரொம்ப அற்புதம் அந்த பாடலாசிரியர் வந்திருக்காங்க அவர் உண்மையில ஒரு கை தட்டு தட்டலாம் உண்மையில சூப்பர் தந்தைப்படி ஒரு பாட்டு எழுதி அந்த தாயும் தந்தை வணங்குங்க எல்லாத்துக்கும் மேல தமிழை வணங்குங்க தமிழ் தான் உலகத்திலே மூத்த மொழி எந்த நாட்டுல போனாலும் சரி மாடு தான் சொல்லுது நம்ம காத அடிச்சா ஓமுங்கிறதா சொல்லுது கடல் அலையில போனாலும் தமிழ் தான் பேசுது எல்லா உயிரினமும் தமிழ் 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 தான் பேசுது அந்த தமிழனா பிறந்திருக்கிறது பெரிய கொடுப்பனை அது மாதிரி திருமண மாதிரி ஆளு அவங்க கூட நம்ம இருக்கிறது அதை விட பெருமை அந்த தமிழ் வாழ்க தமிழ் வல்க